வணக்கம் நான் திருமதி ரஜினி ஜெயபிரகாஷ் மட்டக்களப்பு மாவட்டம் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மாநில அணி செயலாளர் நாங்கள் இன்றைக்கு ஊடக சந்திப்பை நாங்கள் கடந்த வாரம் இருபத்தொன்பதாம் தேதியும் செய்திருந்தோம் ஜால் மாவட்டத்தில் காரணம் என்னவென்றால் தமிழ் தேசிய பரப்பில் பெண்களுக்கு ஐம்பது வீத ஆசன ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தோம் ஒட்டுமொத்த தமிழ் தேசிய பரப்பில் இருக்க தமிழ் கட்சிகளுக்கு இருந்தபோதும் தற்போது நவ நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி உள்ள பாராளுமன்ற தேர்தலில் தமிழரசு கட்சி சார்பாக பெண்கள் நாங்கள் வடகிழக்கு புலத்தில் விண்ணப்பித்திருந்தும் அந்த விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்யப்பட்டதா இல்லை தாங்கள் எந்த வகையில் நிராகரிக்கப்பட்டோம் என்ற ஒரு முடிவும் நிலையில் வந்து நேற்றைய ஊடக அறிக்கை பார்க்கும் போது கட்சியில் பெண்களுக்கான ஒரு தேவைப்பாடு உள்ளதாகவும் பெண்களை தாங்கள் காடுமேடு எல்லாம் தேடி திரிவதாகவும் இந்த செய்தி ஊடகத்தினூடாக வந்தபடினால் பிறப்பு வந்து அதை தீவிரப்படுத்தின காரணத்தினால் இரண்டு பெண்கள் தங்களுக்கு தொலைபேசி மூலம் எடுத்து கேட்டு அதை உறுதி செய்தன் பிற்பாடு விண்ணப்பங்கள் வந்து பரிசீலிக்கப்பட்டு அவர்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலையில் யாழ் மாவட்டத்துக்கான வேட்பாளர் பட்டியல் நிறைவு செய்யப்பட்டுள்ள அறிக்கையை நாங்கள் பார்த்தோம் நீங்களும் பார்த்திருப்பீர்கள் அந்த வகையில் மட்டக்களப்பு மாவட்டம் சார்ந்து நான் பார்க்கின்ற போது மட்டக்களப்பு மாவட்டத்தில் நான் இந்த விரைவு தவால் மூலம் தமிழக கட்சியின் பதில் பொதுச் செயலாளருக்கும் மாவட்ட செயலாளருக்கும் அனுப்பியிருந்தேன் அதுக்கான பற்றி சீட்டம் இதாக காட்சிப்படுத்தப்படுகிறது அந்த வகையில் எந்த விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு நிச்சயமாக அது என்ன ஆனால் இதுவரைக்கும் எந்த விதமான தகவலும் எனக்கு வழங்கப்படவில்லை இருந்த மத்திய குழுவில் தீர்மானத்துக்கு அவையமாக தேர்தல் தெரிவுக்குழுவோடு நியமனம் செய்யப்பட்டிருந்தது பதினோரு பேர் அங்கத்துவம் வகித்திருந்தார்கள் அந்த வகையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் முன்னை நாள் பொதுச் முன்னை நாள் பாராளுமன்ற உறுப்பினர் விவசாய அமைச்சருமான கௌரவ துராசிங்கம் ஐயாவுடன் நான் தொடர்பு கொண்டு கேட்டிருந்தேன் இந்த விண்ணப்பங்கள் அனுப்பப்பட்டது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும் பரிசீலனை செய்யப்பட்டதா இதுக்கான முடிவுகளை உரிய நேரத்தில் கூறும் பட்சத்தில் நமது அரசியல் பயணத்தை நான் தீர்மானிக்க முடியும் என்று கேட்டபோது அவர் இன்னும் முடிவுகள் எட்டப்படவில்லை குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுக்கு சொல்லுவதாக எனக்கு சொல்வதாக கூறியிருந்தால் இதுவரைக்கும் அவரால் எந்த ஒரு முடிவும் எனக்கு கூறப்படவில்லை ஆனால் ஆனால் இன்ற வரைக்கும் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கான வேட்பாளர் பட்டியல் பூர்த்தி செய்யப்படாத நிலையிலேயும் எந்த பெண் வேட்பாளர்கள் உள்வாங்கியிருக்கிறாள் என்ற தகவல் வந்து இதுவரைக்கும் ஒரு பரம ரகசியமாகத்தான் வைத்திருக்கின்றார்கள் நான் ஒரே ஒரு விடயத்தை கேட்கின்றேன் காலங்காலமாக இலங்கை தமிழரசு கட்சியோடு பத்து வருடத்துக்கு மேலாக பயணித்த வருகின்ற எங்களை தவிர புதியவர்களை உள்வாங்குவதற்கான இவர்களுடைய நோக்கம் என்ன என்ன அடிக்கடி ஊடக செய்திகளை சொல்லுகின்றார்கள் ஆளுமை மிக்க பெண்கள் ஆளுமை மிக்க பெண்கள் என்றால் அவர்கள் ஆளுமை என்றதன் அர்த்தமாக இதை நோக்குகின்றார்கள் என்றது எங்களுக்கு தெளிவில்லாத ஒரு நிலப்பட பாடாக இருக்கிறது நேரம் நேற்று பார்த்தால் யாழ் மாவட்டத்தில் உள்ள பெண்கள் வந்து தங்களோட தொடர்ந்து பயணிக்கக்கூடிய பெண்களாக நாங்கள் பார்க்கின்றோம் இளையவர்கள் யுவதிகள் அறிக்கையையும் முன்னகர்த்தி செல்லுகின்றார்கள் நாங்கள் கேட்கின்றோம் வருடக்கணக்கில் நிறைய பாராளுமன்ற தேர்தல்கள் ஜனாதிபதி தேர்தல் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை பெண்களாக ஒரு பெண்கள் கட்டமைப்பாக நாங்கள் முன்னகர்த்தி செல்கின்ற போதெல்லாம் எங்களிடம் எந்த ஆளுமை இல்லை என்றதில் அவர் உறுதிப்படுத்தியிருந்தவர்கள் ஆகையினால நாங்கள் ஒட்டுமொத்த தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற தமிழ் இனத்தின் ஒரு பெருங்கட்சியாக பார்க்கின்ற இலங்கை தமிழரசு கட்சியில் ஒவ்வொரு பேச்சிலும் அவர்கள் மேடையாரி பேசும்போது அமதிலிங்கம் ஐயாவும் மங்கையகரசி அம்மாவும் போன்று நாங்கள் பெண்களை மிகவும் கௌரவப்படுத்தி பார்க்கின்றோம் எங்களுக்கு மிகவும் கண்கள் எங்களை நாங்கள் வழிநடத்த போகின்றோம் என்று நாய் நாக்கு கூசாமல் பேசி கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு பார்த்தால் பெண் பாக்கம் படலம் போலு வாக்கு தேரிக்கிற நிலப்பாட்டில் வந்து வாடகைக்கு தாய் எழுபத்தி எவ்வாறு அவள் பிள்ளையை பெற்றுக் கொடுத்து போட்டு செல்லுவாளோ அதே போன்ற நிலப்பாட்டில் வாக்கு இல்லாத பெண்களை தேடி நாங்கள் உள்ளுக்க வைத்துவிட்டு தங்களுக்கு வாக்குகளை சேகரித்து கொடுத்து தாங்கள் முதன்மை பெற்று தாங்கள் அந்த ஆசனத்தை செல்ல வேண்டும் என்ற நோக்கிற்கான பெண்கள் பார்க்கறா நாங்கள் உணர்கின்றோம் காரணம் என்னவென்றால் எங்களோட விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டதா எங்களுக்கான முடிவுகள் கூடப்படவில்லை ஆனால் இதுவரைக்கும் வேட்பாளர் பட்டியல் நியமனங்கள் தெரியும் உறுதிப்படுத்தப்படாத நிலையில் இன்னும் பெண்களை நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் நாங்கள் இவ்வாறான அவலநிலை இருக்கின்றோம் எனவே இவ்வாறு தேர்தல் காலத்தில் உங்களுக்கு விஷமத்த பெற பேச்சுகளையும் தாங்கள் பணப்பைகளை நிரப்பிக்கொண்டு வருங்கைகளோடு உங்கள் வாசலுக்கு வந்து நாங்கள் புதியவர்களை இருக்கின்றோம் அறிமுகம் செய்திருக்கிறோம் இளைஞர்களை கொண்டு வந்திருக்கின்றோம் என்று வாய்ப்பீச்சு பேசி வார பெண்கள் அவர்களுக்கு பெண்களாகிய நீங்கள் சரியான ஒரு பாடம் புகட்டுவீர்கள் ஏன் காரணம் என்னவென்றால் தேர்தலுக்கு மட்டும் பெண்களை பார்க்கின்ற ஒரு தமிழ் தேசிய கட்சியாக இலங்கை தமிழரசு கட்சி மாறி வருகின்றது எனவே இன்றைக்கு இந்த நிலைமை இருந்தால் பேர் தேர்தல் பட்டியல் இருக்கின்ற பெண்களுக்கு நாளை ஒரு தேர்தலில் அவர்களும் இந்த செய்ய வேண்டி வரும் அவர்களும் வீசப்படுவார்கள் மாற்றி கருத்து இல்லை